السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 168. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 168ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபு ஃபضலி துஅஃபத்தில் முஸ்லிமீன வல் ஃபுகராஇல் ஹாமிலீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் ஒவ்வொன்றாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 168ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது செல்வந்தர்களை விட ஏழை சிறந்தவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் ஒரு செய்தியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. செல்வந்தர்களை விட ஏழை சிறந்தவர் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதன் காரணமாக சொன்னார்கள், எப்படி சொன்னார்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுவாங்க. அப்போ அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம், ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு நபர் கடந்து செல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருகாமையில ஒரு நபர் அப்படியே கடந்து போறாங்க. கடந்து போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் அருகாமையில் இருந்த அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, தோழர்களே, இந்த நபர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த கடந்து போனாரே அந்த நபர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் சொன்னாங்க, இவர் ரொம்ப மக்கள்லேயே ரொம்ப பிரபலமானவர் யார சொல்லலாம், மக்கள்லேயே சிறப்புக்குரியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அந்த சிறப்புக்குரியவர்களில் இருந்தும் இவர் ஒரு சிறப்புக்குரியவராக இருக்கிறார். இந்த ஊர்ல ரொம்ப பணக்காரர் இவர், மக்களால பிரபலியமானவர், ரொம்ப சிறப்புக்குரியவர். இன்னும் இவர் திருமணம் முடிக்க பெண் கேட்டால் என்று சொன்னால், யார்கிட்டயாவது இவர் திருமணம் முடிக்கிறதுக்காண்டி ஒரு பெண்ணை கேட்டாங்கன்னா இவருக்கு திருமணம் செய்து வைக்கப்படும். இப்ப எல்லாரும் தன்னுடைய பெண்ணை இவருக்கு மணம் முடித்து தர தயாராக இருப்பாங்க. இப்போ அந்த அளவிற்கு அவர் செல்வந்தர் யார சொல்லலாம், அந்த அளவிற்கு தகுதியானவர் அவர். அவருக்கு அவரிடத்துல எல்லாரும் பெண் கொடுக்க அவர்கள் வரிசையில் நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் அவர் ஒருவருக்கு பரிந்துரை செய்தால் என்று சொன்னால் அந்த பரிந்துரை ஏற்கப்படும். அது எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவர் யாருக்காவது சிபாரிசு செஞ்சிட்டா அந்த சிபாரிசை ஏற்று அவர் என்ன சொன்னாரோ அதுபோலவே மக்கள் அவருக்கு செய்து கொடுக்கக்கூடியவராக இருப்பார்கள். அத்தகைய ஒரு மதிப்புக்குரியவராக இருக்கிறார் யார சொல்லலாம், ரொம்ப மதிப்புக்குரியவங்க யார சொல்லலாம் அவங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் அவர்களை பற்றி புகழ்ந்து சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி மௌனமாக இருக்கிறாங்க, அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் இருக்கும்போது அடுத்தபடியாக அந்த இடத்துல இன்னொரு நபர் அப்படி கடந்து செல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருகாமையில வேறு ஒரு நபர் கடந்து செல்றாங்க. இப்ப இவர் கடந்து சென்ற உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, இப்போ கடந்து சென்றாரே இவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இப்ப எனக்கு அருகாமையில போனாரே இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு கேட்ட உடனே அதற்கு நபி தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், இவர் ஒரு ஏழையாக இருக்கிறார் யார சொல்லலாம், இவர் ரொம்ப அந்த உலக இந்த முஸ்லிம்களே ரொம்ப ஏழையான ஒரு மக்களா இருக்கிறார். அவருக்குன்னு சொந்த வீடு ஒண்ணு கிடையாது, அவருக்குன்னு உடுக்கிறதுக்கு ஆடை ஒண்ணு பெருசா கிடையாது, ட்ரெஸ் ஒண்ணு பெருசா கிடையாது, சொத்து மதிப்பு எதுவும் கிடையாது. அப்படி அவர் ஒரு ஏழையாக இருக்கிறார் யார சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்றாங்க, இவர் பெண் கேட்டால் என்று சொன்னால், இவர் யார்கிட்டயாவது திருமணம் முடிக்கிறதுக்காக பெண்ணு கேட்டா இந்த ஊர்ல யாருமே பெண் தர மாட்டாங்க இவருக்கு. அந்த அளவிற்கு ஒரு பணம் இல்லாத ஒருவராக இருந்தால் இவருக்கு பெண்ணை கொடுத்தா அந்த பெண்ணை இவர் காப்பாற்றுவதற்கு வழி இருக்காது அப்படின்னு சொல்லி யாரும் இவருக்கு பெண் தர மாட்டார்கள் யார சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு மதிப்பு குறைவாக இருக்கக்கூடியவராக தான் இருக்கிறார் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் இவர் யாருக்காவது பரிந்துரை செய்கிறாங்க, யாருக்காவது சிபாரிசு செய்கிறார்கள் சொன்னா அந்த சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்படாது. யாருக்காவது ஒரு விஷயத்துல அவர் சிபாரிசு செய்து ஒரு பதவியிலேயோ யாரையாவது அவர் வைக்க சொல்லி ஏதாவது சிபாரிசு செய்கிறான்னு சொன்னா அந்த சிபாரிசை இந்த உலகத்துல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, இந்த ஊர்ல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் ஒரு மதிப்பு குறைந்தவரா இருக்கிறார், இவர் ஒரு ஏழை தானே, சாதாரணமான ஏழை யார சொல்லலாம், அதனால இவர் பேச்செல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, இவர் மதிக்கப்படாதவராக தான் இவர் இருக்கிறாரு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க, அவர் ஏதாவது ஒரு பேச்சை பேசினாருன்னு சொன்னா அந்த பேச்சை ஏற்பது இல்லை, அந்த பேச்சை ஏறெடுத்து கூட யாரும் கேட்க மாட்டார்கள். அப்போ ஒரு விஷயத்தை மக்களுக்கு இவர் சொல்றாருன்னா அந்த விஷயத்தை செவிசாய்த்து கூட மக்கள் கேட்க மாட்டார்கள். இப்ப இவர் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாருப்பா, இவர் ஒரு சாதாரணமான ஒரு ஆளு, இவர் ஒரு ஏழை, இவரை சொல்லி என்னப்பா நம்ம கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லோரும் இவர் பேச்சுக்கு கூட மதிப்பு கொடுக்க மாட்டார்கள் யார சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருவராக இவர் இருக்கிறார் என்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொன்ன பொழுது, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முதல் நபர் போன்ற வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே மேலானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல்ல கடந்து சென்றாரா இல்லையா, அவ்வளோ பெரிய பணக்காரன்னு சொன்னீங்க, அவர் பேச்செல்லாம் கேட்பான்னு சொன்னீங்க, அவருக்கு எல்லாரும் பெண் கொடுப்பாருங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்ப அத்தகைய ஒரு பணக்காரர்கள் இந்த உலகத்துல இந்த பூமி முழுக்க நிரம்பி இருந்தாலும் இவர்தான் மிக சிறப்புக்குரியவரா இருக்கிறார். அல்லாஹ்விடத்தில் இந்த உலகத்தில் இவர் மதிக்கப்படாதவரா இருக்கலாம், இந்த உலகத்தில் இவருடைய சிபாரிசு ஏற்கப்படாமல் இருக்கலாம், இந்த உலகத்தில் அவருக்கு பெண்ணு கிடைக்காதவராக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இவர் மிகவும் மதிப்பிற்குரியவராக இருக்கிறார். இவருடைய பேச்சை அல்லாஹு தஆலா செவி சாய்க்கிறான், அல்லாஹு தஆலா செவியுற்று கேட்கிறான். இன்னும் இவர் பரிந்துரை செய்தால் அந்த பரிந்துரையை அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் இவர் திருமணம் முடிக்க பெண் கேட்டால் சுவனத்தில் அத்தனை ஹூருன் ஐன்கள் இவருக்கு வழங்கப்படும். அவ்வளவு தகுதியான ஒரு நபர் இவர். எல்லா பணக்காரர்களை விட இவர் சிறந்தவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரீதியில சொன்னாங்க.
அப்போ ஏழைதான் செல்வந்தர்களை விட ஏழை சிறந்தவர் என்பதை உணர்த்தும் ஒரு ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக தான் இந்த ஹதீஸ் அமைஞ்சிருக்கு. இப்ப சஹாபாக்களுக்கு ஒரு பாடத்தையே கத்து தராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் இன்னைக்கு சாதாரணமா நினைச்சிடாதீங்க, இவர் ஒரு ஏழை தானே, இவருக்கு பணம் இல்லை தானே, இவருடைய பேச்சை யாரும் மதிக்க மாட்டாங்க தானே, இவரை சாதாரணமாக கருதி விடாதீர்கள். அல்லாஹ்விடத்துல இவருடைய அந்தஸ்து என்பது ரொம்ப மேலோங்கி இருக்கு. அல்லாஹ்விடத்துல இவருடைய அந்தஸ்து என்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கு. அதனால் இவர்தான் சிறந்தவர். பணக்காரர்கள் அனைத்து பணக்காரர்களை விட இவர்தான் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப செல்வந்தராக, இவர்தான் பணக்காரராக இருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி தருவார்கள். அப்போ இந்த சம்பவத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு உணர்த்தி தருவதற்காக இந்த ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி தருகிறார்கள். அப்போ இன்றைய பாடத்துல இந்த ஒரு ஹதீஸை குறித்தான விஷயத்தை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜிமாயும் விளக்கத்தையும் அதில் கூடிய கூடுதல் விளக்கத்தையும் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்பொழுது பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 253வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 253வது ஹதீஸாக இது இருக்கின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று பார்க்கும் பொழுது, وعن أبي العباس بن سعد الساعدي رضي الله عنه. அபுல் அப்பாஸ் என்ற ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது. அவங்க யாரு? சஅத் என்பவருடைய மகனான அபுல் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அஸ்ஸாயிதி அவர்கள் சாயிதி கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். கால அவர்கள் சொன்னார்கள், மர்ர ரஜுலுன் ஒரு மனிதர் கடந்து சென்றார், அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகாமையில் ஒரு மனிதர் கடந்து சென்றார். ஃபகால லிரஜுலின் இன்தஹு ஜாலிசுன், ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்டார்கள், லிரஜுலின் ஒரு மனிதனிடத்தில் கேட்டார்கள், இன்தஹு ஜாலிசுன் ஜாலிசுன் அந்த நபரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, மா ஃபீ ஹாதா, இவருடைய விஷயத்தில் உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருகாமையில ஒரு நபர் கடந்து சென்றார். கடந்து சென்ற உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல சஹாபாக்கள்லாம் இருப்பாங்களா இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய இந்த சஹாபாக்கள்ல ஒரு நபரிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களாம், நீங்கள் இவரை குறித்து என்ன கருதுகிறீர்கள், உங்களுடைய கருத்து என்ன, இவரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்ட பொழுது ஃபகால, அந்த நபர் சொன்னார்கள், ரஜுலும் மின் அஷ்ராஃபின் நாசி, மக்களில் சிறப்பானவர்களில் இருந்து சிறப்புக்குரியவர்களிலிருந்தும் ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். மக்கள்ல சிறப்புக்குரியவங்க இருப்பாங்களா இல்லையா? மக்கள்ல பணக்காரர்கள், மக்கள்ல சிறப்பு வாய்ந்தவர்கள், அப்படிப்பட்ட ஒருவரில் இருந்து இவர் ஒரு நபராக இருக்கிறார். இவரும் சிறந்த ஒரு நபராக இருக்கிறார் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, ஹாதா இவராக இவர் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக ஹரியுன் தகுதி உள்ளவராக இருக்கிறார். இன்ன ஹத்தப ஐயுன் கஹ, இன்ன ஹத்தப அவர் பெண் கேட்டால், திருமணம் முடிக்க கேட்டால் ஐயுன் கஹ திருமணம் முடித்து வைக்கப்படும். அப்போ அவர் ரொம்ப சுதந்திரமான ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவரு நிக்காக முடிக்க ஏதாவது ஒரு பெண்ணை தேடுறாங்கன்னு சொன்னா, கல்யாணம் முடிப்பதற்காக திருமணம் முடிக்க ஒரு பெண்ணை கேட்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு நிக்கா முடித்து வைக்கப்படும். ஏன்னா இவர் தான் மக்கள்லேயே ரொம்ப சிறப்புக்குரியவராச்சே, இவர் ரொம்ப பணக்காரரா இருக்கிறார் இல்லையா, ரொம்ப செல்வந்தரா இருக்கிறார் இல்லையா, அதன் காரணமாக இவர் பெண்ணு கேட்ட உடனே அவருக்கு நிக்காக முடித்து வைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஒயின் ஷஃபா, இன்னும் இவர் சிபாரிசு செய்தால் ஐயு ஷஃபா, அந்த சிபாரிசை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ இவர் யாருக்காவது ரெக்கமெண்டேஷன் செய்கிறாங்கன்னு சொன்னா, இவர் யாருக்காவது பரிந்துரை செய்கிறார் என்று சொன்னால் அந்த பரிந்துரை ஏற்கப்படும். இவர் ஒரு விஷயத்தை சொல்லி இவரை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு ஒரு நபரை பார்த்து பரிந்துரை செய்கிறாரு. அப்படி சொன்னா அப்படியா, சரி ஓகே, இவர் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஷஃபாத்தை, அவருடைய அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒருவராக இருக்கிறார் என்ற இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல அந்த நபர் சொன்ன பொழுது அப்போ ஃபசகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அப்போ வாய் மூடி இருந்தாங்க, ஒன்றும் பேசல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போ சும்ம பிறகு மர்ர ரஜுலுன் ஆஹரு, மற்றொரு நபர் கடந்து சென்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில வேறு ஒரு நபர் கடந்து செல்றாரு. அப்போ ஃபகால் லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த தன்னிடம் இருந்த அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒருவரிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இந்த ஹூவுடைய லமீரு இந்த ஜாலிசின் என்பதை பார்த்து போகுது. மா ரஅயுக ஃபீ ஹாதா, இவருடைய விஷயத்துல உங்களுக்கு கருத்து என்ன? அப்போ இதற்கு முன்னாடி சென்றாங்களா இல்லையா, அவங்களுடைய கருத்து என்ன நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப இவரை பத்தின உங்க கருத்து என்ன, இவர் எப்படிப்பட்டவர், இவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நபர்கிட்ட கேட்ட பொழுது, அப்போ ஃபகால, அந்த நபர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, ஹாதா இவராகிறவர் ரஜுலும் மின் ஃபக்ராஇல் முஸ்லிமீன, முஸ்லிம்களில் ஏழைகளில் இருந்தும் ஒரு நபராக இருக்கிறார். முஸ்லீம்கள்ல ஏழைகள் இருப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த ஏழைகள்ல இருந்து இவரும் ஒரு ஏழையாக இருக்கிறார். இப்ப இவர் ஒரு ஏழை யார் ரசூலுல்லாஹ், இவர் பணம் இல்லாத ஒரு வசதி படைக்காத ஒரு பலவீனமான ஒரு நபராக இருக்கிறார் என்று அந்த நபர், அந்த தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன பொழுது சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, ஹாதா இவராக இவர் ஹரியின் சுதந்திரமிக்கவராக இருக்கிறார். இன்ன ஹத்தப, இவர் திருமணம் முடிக்க பெண் கேட்டால் அல்லா யுன்கஹ, திருமணம் வைக்கப்படாது, திருமணம் முடித்து வைக்கப்படாது. அப்போ மேல உள்ளவர் அவர் பெண் கேட்ட உடனே எல்லாரும் தன்னுடைய பெண்ணை கொடுப்பாங்க, பெண்ணை கொடுத்து திருமணம் முடித்து வைப்பாங்க அவருக்கு. ஆனா இவர் பெண்ணு கேட்கிறாருன்னு சொன்னா, இவர் திருமணம் முடித்து வைக்க கேட்கிறாருன்னு சொன்னா யாரும் இவருக்கு திருமணம் முடித்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வசதி இல்லாதவரா இருக்கிறாரு, இவரு பலவீனமானவரா இருக்கிறார், ஏழையாக இருக்கிறாரு. அதன் காரணமாக இவருக்கு பெண்ணு முடித்து வைக்கப்படாது யார சொல்லல்லா என்று சொன்னார்கள். இன்னும் ஒயின் ஷஃபா, இன்னும் இவர் சிபாரிசு செய்தால் அல்லா யுஷஃபா, சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ இவருடைய பேச்சும் மதிக்கப்படாது. இவர் யாருக்காவது சிபாரிசு செய்யறாங்கன்னு சொன்னா, பரிந்துரை செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளப்படாது. இவர் சொல்றாரப்பா, இவர் என்னப்பா, இவர் வசதி படைக்காத ஒருத்தவர், இவர் பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது, சிறப்புக்குரியவர் ஒன்றும் கிடையாது, இவருடைய பேச்செல்லாம் நம்ம ஏற்கணுமா அப்படின்னு சொல்லி இவரை ஏளனமாக கருதி இவருடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படாது யார சொல்லலாம் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வயின் கால, இன்னும் அவர் சொன்னால், அவர் ஒரு வார்த்தையை சொன்னால், அல்லா யுஸ்மா லிகௌலிஹி,
அவருடைய சொல்லுக்காக அவர் செவி சாய்க்கப்படாமல் இருப்பதற்கு தகுதியானவர்.
அப்போ இவர் ஒரு விஷயத்தை சொல்றாருன்னு சொன்னா அதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க, யாரும் அதை கேட்கவே மாட்டாங்க, செவி சாய்க்கவே மாட்டாங்க அதை யாருமே. அத சும்மா அதை ஏற்றுக்கொள்வது ரெண்டாவது விஷயம். அவர் விஷயத்தை பேசுறாங்கன்னு சொன்னா அதை யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க. இவர் எதையாவது பேசிக்கிட்டு இருப்பாருப்பா, இவர் என்ன வசதி படைக்காத ஒருத்தவர், சும்மா பாவப்பட்டவர், இவரால் என்ன நமக்கு தேவை நடந்துட போகுது அப்படின்னு இவரை ஏளனமாக கருதி இவருடைய பேச்சிற்கு கூட மதிப்பு இருக்காது என்று அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னார்கள். அப்போ இதையெல்லாம் கேட்டுட்டு வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா இவராகிறவர் ஹைருன் சிறந்தவராக இருக்கிறார், மின் மில்இல் அர்தி மிஸ்லி ஹாதா. அப்போ இவரை போல யாரு, இந்த ஹாதாவுடைய லமீர் வந்து அந்த முதலாவது சொன்ன அந்த நபர், அந்த பணக்கார நபர் இருக்கிறார் இல்லையா, நிக்கா கேட்டா செய்து வைக்கப்படும், அவரு யாருக்காவது சிபாரிசு செய்தா அதை நிறைவேற்றி வைக்கப்படும் சொன்னாங்க இல்லையா, அத்தகைய அந்த முதல் நபரை போல
இந்த பூமி நிரம்ப உள்ளவர்களை விட
இவரே சிறந்தவர் என்று சொன்னார்கள். அப்போ இப்படிப்பட்ட பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள்லாம் அந்த உலகத்துல இருப்பாங்க, புரியுதுங்களா? அப்ப வசதி படைத்து எல்லா கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய மதிப்பிற்குரிய நிறைய நபர்கள் இந்த பூமி நிரம்ப இருப்பாங்களா இல்லையா? அந்த பூமி நிரம்ப இருந்தாலும் இவரே அவர்களை விட அனைவரையும் விட சிறந்தவராக இருக்கிறார். இந்த ஏழைதான் ரொம்ப சிறந்தவர், இவர்தான் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமானவர், இவர்தான் என்னிடத்திலும் இவர் ரொம்ப பிரியமானவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். அப்போ 1000 பணக்காரரை விட ஒரு ஏழை சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு நிரூபித்து காட்டுகிறார்கள்.
இப்போ இந்த செய்தியை தான், இந்த ஒரு படிப்பினையை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே வருவதற்கான காரணம், இந்த முஸ்லிமில் பலவீனமானவர்கள் இன்னும் ஏழைகளுக்கான ஏழை எளிய மக்களுடைய சிறப்பை குறித்து பேசக்கூடிய இந்த பாடத்திற்கு தோதுவாக அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இடத்துல இந்த இரண்டாவது நபர் ஒருத்தர் கடந்து சென்றார். அவர் ஒரு ஏழையான ஒரு நபர் பார்த்தோம். அப்போ அவரை பற்றிய அந்த செயல்பாடுகள், அவருக்கான அந்த மதிப்புகளை எல்லாம் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இந்த பூமி நிரம்ப இருக்கக்கூடிய பணக்காரர்களை இருந்து, வசதி படைத்தவர்களை இருந்து இவரே அவர்களை விட, அனைவர்களையும் விட இவரே சிறந்தவராக இருக்கிறார். இந்த ஏழைதான் ரொம்ப சிறந்தவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களா இல்லையா? அப்போ இது ஒரு ஏழையினுடைய சிறப்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தி அறிவிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க இந்த ஹதீஸ்ல. இப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துதல், முஸ்லிம்களில் பலவீனமானவர்கள் இன்னும் ஏழை எளிய மக்களுடைய சிறப்பை குறித்த இந்த பாடத்திற்கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் 253வது ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய சில வார்த்தைகளுக்கான அர்த்தம், அந்த அர்த்தத்தை பற்றியும் அதை எப்படி வாசிக்க வேண்டும் என்பதை பற்றியும் நமக்கு சொல்றாங்க பாருங்க. கௌலுஹு ஹரியுன், ஹரியுன் என்ற சொல்லாகிறது. ஹரியுன்ற ஒரு சொல் நமக்கு சொன்னாங்க. வல்லாஹி ஹரியுன் என்பதாக சொன்னாங்க, ஹாதா ஹரியுன் என்பதாக ரெண்டு இடத்துல சொன்னாங்க. இப்போ இதனை எப்படி வாசிக்கணும் என்பதை சொல்றாங்க பாருங்க. ஹுவ அதுவாகிறது பி ஃபதஹில் ஹாஇ, ஹாவிற்கு ஃபதஹ செய்வது உண்டு, ஃபதஹ வச்சு வாசிக்கணும். வ கஸ்ரி ராஇ, இன்னும் ராவிற்கு கசரு செய்வது கொண்டும், கசருக்கு ராவுக்கு கசரு செஞ்சிருக்கிறாங்களா அதை கொண்டும் வாசிக்கணும். வ தஷ்தீதில் யாஇ, இன்னும் யாவருக்கு ஷத்து செய்வது கொண்டு, ஷத்து செய்த அந்த யா, அப்ப யாவுக்கு ஷத்து செஞ்சும் வாசிக்கணும். இப்படி மூணையும் வைத்து இதை வாசிக்க வேண்டும் என்று நமக்கு இதை சொல்லி தராங்க.
அப்போ இதனுடைய அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. ஐ அதாவது அத ஹரியுன் என்பதாகிறது, ஹகீகுன்
உரிமையானவர், தகுதியானவர்
என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வகௌலுஹு ஷஃபஅ, ஷஃபஅ என்ற வார்த்தை சொன்னாங்க. இப்போ ஷஃபா என்ற வார்த்தை சொன்னாங்களே இல்லையா, வயின் ஷஃபா என்பதாக. அப்போ இந்த வார்த்தையை எப்படி வாசிக்கணும் என்பதை சொல்றாங்க. பிஃபதஹில் ஃபாஇ, ஃபாவிற்கு ஃபதஹ செய்வது கொண்டு வாசிக்கணும். அப்போ இந்த ஃபாவிற்கு ஃபதஹ செஞ்சிருக்கிறாங்களா, ஷஃபியான்னு வாசிச்சிடக்கூடாது, ஷஃபுஆன்னு வாசிச்சிடக்கூடாது, ஷஃபா என்பதாக வாசிக்கணும். ஃபாவிற்கு ஃபதஹ செஞ்சு ஷஃபா என்பதாக இதை வாசிக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த இடத்துல நமக்கு கற்பித்து தராங்க. அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்துல இந்த 253வது ஹதீஸை குறித்தான செய்திகளையும் அதுல சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்களையும் பற்றி நம்ம இந்த பாடத்தில் நம்ம பேசினோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 254வது ஹதீஸை குறித்தான செய்திகளையும் அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.